வணக்கம் நண்பர்களே, வணக்கம். இப்போ எந்த ஊரில் இருக்கோம்னாக்கா புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி பக்கம். அவர் பேர் சுதாகர். அவர் கத்திரி வந்து ஒரு ஏக்கர் வச்சுருக்காரு. சிம்ரன் கத்திரிக்காய்.
பூவே இல்லைப்பா.
சிம்ரன் கத்திரிக்காய் பாருங்கள். காய் கல் மறுக்குன்னு எனக்கு போன் அடிச்சு வர சொன்னாப்புல. கல் கல்லாக காய் இருக்குது அப்படின்னு போன் அடிச்சு வர சொன்னாப்புல.
இருக்கப்பா, கல்லு கல்லா இருக்கா?
அதான் வந்துருக்கோம். இந்த வந்து செடியை பார்க்குறோம். செடியை பார்த்தோம்னாக்கா ஓவர் அசுவினி,
நம்ம
அதான் காலையில சொன்னா தம்பி ஒருத்தர்
ம்
கடுமையான அசுவினி
வர்றானா
ம்
அசுவினி இருக்குது.
செடியை பார்க்க வர்றானா அப்படின்னு சொல்லிக்கிட்டே என்ன
மஞ்சள் நோய் மஞ்சள் நோய் இருக்குது. இலை பழுத்து இருந்தாலும் எப்படி பூ பிஞ்சு இறங்கும்?
ரொம்ப காசு செலவு.
ம்
எழுபது நாள்லாம் செடி எப்படி இருக்கணும் பாருங்கள். இதுக்கு என்ன செய்யலாம்னு அவர் நம்மள்ட்ட ஆலோசனை கேட்டார். வந்து பார்த்தோம். ஆலோசனைப்படி பார்த்து மருந்து தான் அடிக்கணும்னு சொல்லியிருக்கேன். வந்து என்ன மருந்து பார்ப்போம் வாங்க. பேசர், இந்த மருந்து பேசரு. பேசர் வந்து பேசர் வந்து ஒரு பாக்கெட் வந்து ஒரு பாக்கெட் இருபத்தஞ்சி கிராமு, ஐம்பது கிராமு. ஐம்பது கிராமு கொட்டினா மூணு டேங்கு, மூணு டேங்குக்கு மூணு டம்ளர் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிடுங்க. நல்லாயிருக்கும். அப்போ அசுவினி கொல்லும்.
ம் நான் ஒன்று போட்டேன்.
பாருங்க, பிரித்து போடுறோம் பாருங்கள்.
இது
மொத்தம் பத்து டேங்கு அடிக்கிறாரு. பத்து டேங்குக்கு வந்து மொத்தத்துக்கு வந்து மொத்தம் ஏழு பாக்கெட்டு, நூற்றி எழுபத்தஞ்சி கிராமு மொத்தத்துக்கு.
தண்ணி ஃபுல்லாக கொண்டாமா? தான். ஆ
இந்த பாக்கெட்டை போட்டாக்கா அப்படியே அது அது வந்து கரைஞ்சிக்கிறோம். அது ஒன்றும் போட்டு பிக்க வேண்டாம்.
என்ன பேப்பரோட போட்டியில?
அது அது தானே கரைஞ்சி பாருங்கள். அதை அதை கரையும் பாருங்கள். நம்ம இந்த மருந்தெல்லாம் முன்கூட்டியே செய்யணும், செஞ்சுருக்கணும். முன்கூட்டியே செஞ்சாக்க நல்லபடியாக காய் வந்துருக்கும். இப்போ வெயில் அதிகமாக தாக்கறதுனால அசுவினி பிரச்சனை அதிகமாக இருக்கிறதுனால பூ பிஞ்சு இறங்காது. நம்ம டேங்கில் வந்து பார்த்து தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறணும். தண்ணி ஊற்றினா தான் ஃபஸ்ட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு தான் அப்புறம் மருந்து ஊற்ற ஆரம்பிக்கணும்.
ஆ என்ன அதான் பேப்பரோட கலையுது.
வாங்க, அடுத்த மருந்து எந்த மருந்து பார்ப்போம் வாங்க.
ஆ இந்த இடத்துல அப்படிதான் இருக்கேன். இந்த கலருக்குள்ள
இமிடா இமிடா குழப்பிடு பதினேழு புள்ளி எட்டு, ஒரு டேங்குக்கு முப்பத்தஞ்சு எம்எல். இது வந்து டாட்டா கம்பெனியில் இருக்குது. முப்பத்தஞ்சு மில்லி ஊற்றணும் பாருங்கள்.
அதான் அங்கிட்டு இருக்கு. அதில் ரெண்டு டப்பி போடணுமா?
முப்பத்தஞ்சு மில்லி போட்டுக்கணும் ஃபஸ்ட்டு, அப்புறம் குறைச்சிக்கிடலாம்.
அதே மாதிரி அங்கே இருக்கா? அதே மாதிரி.
அடுத்து பையசயம்
ம் இது
ஒரு டேங்குக்கு வந்து நாற்பது எம்எல்
இது இது இதில் ஊற்றணுமா? ஆ எது
பாருங்கள். நாற்பது எம்எல் நாற்பது எம்எல் போகிற பாருங்கள்.
இதான் இருக்கே.
அந்த மில்லி கோல டப்பா வந்து இருபது மில்லி இருபது மில்லி அது. ஒரு டேங்குக்கு வந்து நாற்பது எம்எல் போடுங்க.
ஆ ரெண்டு டப்பி ஊற்றணுமா? இது என்ன டாங்கியா? அங்கே தான் இருக்கு, அங்கே தான் இருக்கு, அங்கே. இதெல்லாம் இதை பாருங்க.
அடுத்து நம்ம இந்த கரைச்சி வச்ச பே கரைச்சி வச்ச பேச்சர் மருந்து அது அது டம்ளர் அது அது டம்ளர் ஊற்றிக்கிறங்க. ஊற்றி தண்ணியை டேங்க் ஃபில்லு பண்ணி மருந்து நல்லா கொஞ்சம் செடி நல்லா பிடிக்கணும். அது வந்து இந்த மருந்து இது பார்ப்போம் வாங்க. மருந்தை வந்து சிந்தாமல் கொஞ்சம் நல்லா ஊற்றுங்க. எனக்கு ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து ரெண்டு எம்எல் இப்படி தான் வரும். பவுடர்னால் இப்போ ரெண்டு கிராம் மூணு கிராம் ஒரு கணக்கு வரும். வந்து அதனால் மருந்து சிந்தாமல் கரெக்டாக டேங்கில் ஊற்றுங்க. மருந்து இந்த மரம் சிந்தப்படாது. ஹைப்ரிட்டு காய் சிம்ரன் காய் நல்ல மோசம் வரும். ரேட்டு தான் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி இந்த மா இந்த நாளைக்கு வந்து ரேட்டு ஓகே. ஏன்னா இப்போ ரேட்டு இருபது ரூபா போகுது. இந்த செடியை பாருங்களேன், செடியே ஒரு மாதிரியாக இருக்குது பாருங்கள். அவர் கை கை ஸ்ப்ரே தான் அடிக்கிறாரு. நான் பேட்டி ஸ்ப்ரேனா நல்லா சந்து பந்தெல்லாம் போவோம். ரொம்ப செலவு பண்ணியிருக்கேன், அண்ணன் பார்த்து கொஞ்சம் நல்லபடியாக பார்த்து பண்ணுங்கன்னாரு. எல்லாம் முடிய நேரத்துல வந்து முடிய நேரத்தில் நம்மளை கேட்குறாங்க வந்து. அதனால் எதுவுமே வீடியோவை கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். அப்போ தான் நமக்கு இதை என்ன சொல்லணும்னு புரியும் உங்களுக்கு. இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணாப்புல எட்டு நாள் ஆகட்டும். எட்டு நாள் ஆகட்டும் உங்களுக்கு உண்டான உண்டான ரிசல்ட் எடுத்து பண்ணி உங்களுக்கு போடுறேன். மறு மருந்து உடனே எட்டு நாளில் மருந்து கொடுத்துடணும். அப்போ தான் செடி நல்லா நல்லா தெளிவாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நன்றி, வணக்கம். உங்கள் சங்கர்.